நவம்பர் 3ஆம் தேதி 2021ல பெட்ரோல் மீது இருக்கக்கூடிய வரியை 5 ரூபாய் குறைச்சாரு மோடி ஐயா. டீசல் மீது இருக்கக்கூடிய வரியை 10 ரூபா குறைச்சார். அதே மாதிரி மே 2021ல 22ல, அது நவம்பர் 2021, மே 2022ல மத்திய அரசு திரும்பவும் பெட்ரோல் மேல இருக்கக்கூடிய வரி 9 ரூபா 50 பைசா குறைச்சாங்க. டீசல் மேல 7 ரூபா குறைச்சாங்க. அதே நாள் எல்பிஜி உஜ்வலா கஸ்டமர்ஸ்க்கு 200 ரூபா மானியம் கொடுக்கறதாவும் அனௌன்ஸ் பண்ணாங்க. सिर्फ एक हमारे तमिल, I don't know if you getting the translation हो रहा है, ठीक। மகர் சார், தமிழ்நாட்டில் தேர்தலுக்கு முன்னாடி டிஎம்கே அரசு அரசமைக்கிறதுக்கு முன்னாடி அவங்களுடைய தேர்தல் மேனிஃபெஸ்டோல 5 ரூபா பெட்ரோல்ல நாங்கள் குறைப்போம், எலெக்ஷன்ல ஜெயிச்சு அரசமைச்சா 5 ரூபா குறைப்போம் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி டீசல்ல 4 ரூபா குறைப்போம் அப்படின்னு சொன்னாங்க. அதை தவிர
15 லட்சம் அப்ப எங்க மேடம் போச்சு? 2014ல
sir, I am continuing sir, I am continuing sir. State government அதே மாதிரி
5 rupees on petrol and diesel. We said that we will do that.
Sir, I am not allowed to talk. I don't want interruptions.
उनकी आवाज।
State government அதே மாதிரி 100 ரூபா எல்பிஜி சிலிண்டருக்கு சப்சிடி மானியம் கொடுக்கிறோம் அப்படின்னு கூட சொன்னாங்க.
Black money.
Sir கொஞ்சம்
Money coming from? Where is the black money coming from?
So
And you are taking action today.
100 ரூபா மானியம் கொடுக்கறதாகவும் வாக்குறுதி கொடுத்தாங்க.
Done anything during 2014.
அதே சமயம் சார், இது ரெண்டும் நடந்துருச்சு.
You want to talk about the government this year for one year.
Sir, I can't shout sir, I can't shout sir, I'm very weak.
Where is and farmers doubling income?
Sir, this is outrageous sir. அவங்க பேசும்போது நான் கேட்கணும், அவங்க பேசுற ஒவ்வொன்றையும் நான் கேட்கணும். ஆனா பதில் கொடுக்க வந்த போது தடுத்து நிறுத்துறது நல்ல அரசியல் இல்ல. தடுத்து நிறுத்துறது நல்ல அரசியல் இல்ல. நான் கொடுக்கிற பதிலை கேட்டுதான் ஆகணும். நீங்க சொன்னதெல்லாம் நான் கேட்டுட்டு தான் இருந்தேன் இப்ப வரைக்கும்.